அன்புள்ள Sri Janani Jothidam YouTube channel சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம். வணக்கம். வணக்கம் ஐயா. இப்போ இந்த குரு பெயர்ச்சி 2024 5வது மாதம் மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன விதமான பலனை கொடுக்கும் அப்படின்றத நீங்க கொஞ்சம் தெளிவாக எடுத்து சொல்லுங்க ஐயா.
வணக்கம். Sri Janani Jothidam YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது அறிவாற்றல் உள்ள ஒரு ராசிக்காரங்க தான் நீங்களாம். அதுவும் உங்க ராசியாதிபதியே புதன்றதால சமயோசித புத்தி இருக்கும் உங்களுக்கு. ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளணுன்ற ஆற்றல் உங்களுக்கு இயற்கையிலேயே இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு போன ஆண்டு லாப குருவாக இருந்த இந்த குரு பகவான் இப்போ மே 1ஆம் தேதிக்கு பிறகு விரய குருவாக வருகின்றார். இந்த விரயம் அப்படின்னா எந்தெந்த விதத்துல உங்களுக்கு செலவு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த விதத்துல செலவு கொடுப்பார். அந்த செலவை சுப செலவா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அந்த மாதிரி மாத்திக்கிட்டீங்கன்னா அசுப செலவுகள் வராம நல்ல செலவா மாத்திக்கி நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு இது ஒரு படிக்கட்டாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகிறது. அதுவும் இந்த விரயத்துல இருக்கிற குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மண்மனை, பட்டம் பதவிகள், உயர்கல்வி, வீடு, நிலம், வண்டி, வாகனம். இதுல செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வராது, மருத்துவ செலவு வராது, உங்களுடைய தாயாருக்கு பிரச்சனைகள் வராது. இப்ப இது மாதிரி நீங்க வீடு கட்டல, இடம் வாங்கல, இந்த மாதிரி வாகனம் வாங்கல, கால்நடைகள் வாங்கல அப்படின்னா கண்டிப்பாக வீண் செலவுகள் வரும். எனவே இந்த விரய குரு பார்க்கும் இடம் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை வீடு, நிலம், வண்டி, வாகனத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா குரு பகவான் பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உங்க ராசிக்கு குரு பகவான் பார்க்கிற இடம் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த 6ஆம் இடம் என்பது கடன். இதுவரை அடையாத கடன் ஒரு கடன் இருந்ததுன்னா அந்த வருஷத்துல நீங்க கடன் அடைப்பீங்க. தீராத நோய் தீரும்.
தீராத பகை முடிவுக்கு வரும். அதே போல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த கடன், நோய், வம்பு வழக்குகள்லாம் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி, குரோதி வருட ஆண்டுடைய குரு பெயர்ச்சி. அடுத்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்ப எட்டாம் இடம் என்பது பாத்தீங்கன்னா அப்படின்னா எட்டாம் இடம் நஷ்டம், போராட்டம், அசிங்கம், அவமானம், சொல்லணும்னா துன்பம். இந்த விஷயத்திலிருந்து நீங்க வெளிவர போறதை காட்டுது. அப்ப எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதா உங்களுக்கு ஏதோ ஆயுள் கண்டம், ஏதோ விபத்துக்கள் இருந்தாலும் வரக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த குருவின் பார்வையால உங்களுக்கு அந்த தேவையில்லாத நஷ்டங்களும் தேவையில்லாத விபத்துக்களும் பிரச்சனைகளும் வந்து நீங்க வெளியே வந்துருவீங்கன்றத இந்த குரு பெயர்ச்சி காட்டுது. இந்த குரு மேலும் உங்களுக்கு நன்மை தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை ஒரு முறை வலம் வந்து முதல்ல உங்க கோயிலுக்கு போன உடனே எந்த கோயிலா இருந்தாலும் அந்த கோயிலுடைய மூர்த்தியை பார்க்க வேண்டும். அதாவது அந்த முதல் பிரதான தெய்வத்தை பார்த்துட்டு வணங்கிட்டு அதன் பிறகு நவகிரகம் அங்க இருந்துச்சுன்னா நவகிரக வழிபாடு பண்ணிட்டு கடைசியா குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை போட்டு ஒரு 16 முறை சுத்தி வந்து குரு பகவானே எனக்கு வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொடு அப்படின்னு சொல்லாம எனக்கு நன்மையே கொடு, பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்குண்டான அத்தனை வழிகளையும் எனக்கு காட்டு, எனக்கு தெம்ப கொடு அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டீங்கன்னா இந்த விரைய குரு உங்களுக்கு நன்மையே தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போல உங்களுக்கு பக்கத்துல யாராவது குருமார்கள் இருந்தாங்கன்னா, அதாவது குருமார்கள்னா நீங்கள் கல்வி கற்ற குருமார்கள் அல்லது உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள் இருந்ததுன்னா வியாழக்கிழமையில போயிட்டு ஒரு உலர் திராட்சை வாங்கி கொண்டு படைச்சு அந்த சாமி கிட்ட வச்சுட்டு அந்த சீவ சமாதிகிட்ட வச்சு வழிபட்டுட்டு அங்க இருக்கிற ஒரு அன்பர்களுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக முடியும் என்பது எந்தவித ஐயமில்லையா. அதனால இந்த விரய குருவா இருந்தாலும் கூட இந்த குரு உங்களுக்கு நன்மைதான் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே மிதுன ராசி நேயர்கள் இந்த பரிகாரங்களை செய்து வரும் இன்னல்களை தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி.
வணக்கம் வணக்கம் ஐயா. சிறப்பு. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வம்பு வழக்குகள் விபத்துகளிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தெளிவான ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.